அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அற்புதர் நகர் ரோட்டு வழியாக உள்ளே போனோன்னா ஆறுபுளி, அதுதான் பார்க்க போகிறோங்க. அதில் நேரே போயிட்டு இந்த ரோட்டில், அதாவது இது வந்து கள்ளிக்குளம் வள்ளியூர் இரண்டு ஊர்களுக்கு நடுவில் கிட்டத்தட்ட மடப்புரம், கள்ளிக்குளத்துலேருந்து நம்ம வந்தோன்னா மடப்புரம், அதாவது கிட்டத்தட்ட ஒரு ஒரு மூன்று கிலோமீட்டர் இருக்கும் ஒரு மடப்புரம். மடப்புரத்துலேருந்து கிட்டத்தட்ட அதற்கு முன்னாடியே இது வந்துடுது, அற்புதர் நகர்னு சொல்லுவாங்க. அதில் வந்து இந்த ஆர்ச்சி நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இந்த ரோட்டிலேருந்து சரியாக வடக்கு புறமாக பார்த்திங்கன்னா அந்த ஆர்ச்சி தெரியுது. அந்த ஆர்ச்சில் அந்த ரோட்டு வழியாக தான் நாம் இப்போ போக போகிறோம். அங்கே தான் நடு ஆறுபுளி வடக்கு ஆறுபுளி அப்படின்னு வரும் பார்த்துடுங்க. உங்களுக்கு நான் இப்போ ஜூம் பண்ணி தான் இதை காட்டுறேன். அந்த கெபியை பக்கத்தில் போய் எடுக்கணும்னு எனக்கு ஒரு ஆசையாக இருந்தது. அதனால் அந்த ஆர்வத்தில் பக்கத்தில் போய் நான் எடுக்கிறேன். அதுதான் கீழே வந்து மாதாவினுடைய தத்ரூப காட்சி அமைஞ்சிருக்கு, சுரூபம் பார்க்குறீங்க அதை. அடுத்தாற்போல் முதல் தளத்தில் புனித அந்தோணியார், இரண்டாவது தளத்தில் பார்த்திங்கன்னா புனித மிக்கேல் அதிதூதர், மூன்றாவதாக குழந்தை இயேசு, அதை பார்க்குறீங்க, குழந்தை இயேசுவை பார்க்குறீங்க. அப்புறம் நான்காவதாக அந்த ஒன் தரை தளம், முதல் தளம், இரண்டாம் தளம், மூன்றாம் தளத்தில் குழந்தை இயேசுவை பா பார்த்துட்டீங்க. அப்புறமா ஒரு புறா, அதாவது பரிசுத்த ஆவி அந்த புறா வடிவத்தில் இறங்கி வர்றது, அந்த காட்சியை தான் பார்க்குறீங்க குழந்தை இயேசுவுக்கு ஜஸ்ட்டு கீழே. அப்புறம் மேலே பார்த்திங்கன்னா ஆண்டவர் ஆரோக்கியநாதர், இரக்கத்தின் ஆண்டவர் மேலே இருக்கிறத பார்க்குறோம். அதுதாங்க இந்த முழு வியூ. மிகவும் அழகாக வடிவமைச்சிருக்காங்க. அதற்கு முன்னாடி வந்து அழகாக ஒன்று போட்டிருக்காங்க, ஒரு போர்டு இருக்குது. குடும்ப சமாதானம் மற்றும் குழந்தை பேறு பெற்றுத்தரும் ஜபமாலை தோட்டம் மாதா, நாடி வந்து அன்னையின் ஆசீர் பெறுங்கள், அற்புதங்கள் ஆயிரம் நடைபெறும் பௌர்ணமி கொண்டாட்டம் அப்படின்ட்டு போட்டிருக்காங்க.